Praise Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நீதிமான்களை தமக்காக தெரிந்து கொள்கிறார். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவாவோ தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று வேதம் பதிவிட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவன் நம்மை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். நம்முடைய நீதி நியாயங்களை அவர் காண்கிறவராக இருக்கிறார். ஆகவேதான் அவர் நீதிமானாகிய நோவாவை பார்த்து சொல்கிறார், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். ஆம், தேவன் இப்படிப்பட்ட வார்த்தையை நம்மேல் அவர் நம்மை பார்த்து அவர் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், அநீதி நிறைந்த உலகம். இந்த உலகத்துல எங்கு பார்த்தாலும் பாவமும் பரிகாசமும் நிந்தையும் அவமானமும் ஏமாற்றமும் ஏமாற்றுதலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே தேவனுடைய பார்வையிலே தேவன் நம்மை அவர் நீதிமானாக காண வேண்டும். நம்மை அழைத்த தேவன் அக்கிரமத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் வாழ்ந்ததான நம்மை அவருடைய சந்ததியாக, அவருடைய ஜனமாக, அவருடைய பிள்ளையாக தேவன் தெரிந்து கொண்டார். தேவன் தெரிந்து கொண்ட நாள் முதற்கொண்டு இந்நாள் வரையிலும் நாம் அவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நோவா தன்னுடைய பிள்ளைகளை பிள்ளைகள் மேல் மிகவும் கவனம் உள்ளவனாக இருந்தான். அவனுடைய சந்ததிகள் காக்கப்படுவதற்கு தேவ கீழ்ப்படிதல், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் மிகவும் அவசியமாய் இருந்தது. அந்த நாட்களில் நோவா கர்த்தர் சொன்ன தனக்கு கட்டளையிட்டபடியே ஒரு பேழையை உண்டாக்கி அதிலே தேவனுடைய சித்தத்தை உணர்ந்தவனாக தன்னுடைய குடும்பத்தார் மற்றும் தேவன் அனுமதித்த காரியங்களை அந்த பேழைக்குள் ஏற்றினான். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அனுமதித்த அனுமதிக்கிற காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய பார்வையிலே நாம் நீதிமான்களாக எப்பொழுதும் காணப்பட வேண்டும்.
இப்படிப்பட்ட ஒரு பெயரை தேவன் நோவாவுக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், அவனுடைய நடக்கையிலே, கிரியைகளிலே, அவனுடைய பேச்சுக்களிலே, வார்த்தைகளிலே அவன் எவ்வளவு தேவனுக்கு பிரியமுள்ளவனாய் இருந்திருப்பான் என்பதற்கு இந்த வேத வசனங்கள் உதாரணமாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்விலும் நாம் தேவனுக்கு முன்பதாக நீதிமான்களாக காணப்படுவோம். அப்ப மனுஷர்களுக்கு முன்பதாக நீதிமானாக இருக்கக்கூடாதா என்ற கேள்வி நமக்குள்ளே எழும்பும். நாம் இந்த பூமியிலே தேவனுடைய சித்தத்தையும் விருப்பத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தால் நாம் அநீதிமான்களாக இருக்க முடியாது, நீதிமான்களாக மாத்திரமே இருக்க முடியும். ஆகவே நோவாவை குறித்து தேவன் எப்படி இந்த சந்ததியிலே உன்னை நான் நீதிமானாக காண்கிறேன் என்று சொல்லி அவர் பேசினாரோ, அதுபோல இப்போ உள்ள இந்த காலகட்டத்திலும் நாம் அவருக்கு முன்பதாக இப்படிப்பட்ட ஒரு பெயரை தேவன் நம்மிடத்திலே சொல்லும்படியாக நாம் கவனமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். God bless you.